Chennai அரும்பாக்கத்தில் உள்ள மருந்தகத்தில் இருந்து தாய்ப்பால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் சதீஷ்குமாருடன் நமது செய்தியாளர் அஜய் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மாதவரத்தை தொடர்ந்து அரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆர்கே பர்மா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ற நிறுவனத்தில் பதப்படுத்தப்பட்ட பால் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இங்கு சோதனை மேற்கொண்டு பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இங்கு எவ்வளவு பதப்படுத்தப்பட்ட பால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்டவற்றையெல்லாம் பாதுகாப்புத்துறை ஆணையர் சதீஷ்குமார் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இது பார்த்தீங்கன்னா முதல்ல மாதாவரத்தில் நீங்கள் பார்த்தீங்க 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. அதே போல் வந்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 குழுக்கள் வந்து நம்ம வந்து சீக்ரெட் குழுக்கள்னு நாங்கள் குழுக்கள் அமைச்சு த்ரூ சென்னை ஃபுல்லாக வந்து நம்ம மானிட்டர் பண்ணோம். அதில் விசாரித்ததில் சில பேர் வந்து இந்த மாதிரி தாய்ப்பால் வந்து அன்ஆத்தரைஸ்டாக விற்றுட்ருக்காங்கன்றது எங்களுக்கு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் இவங்க வந்து மேஜராக நிறையா விற்று ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அது இங்கே உடனடியாக இங்கே வந்து பார்த்தோம். அப்படி வச்சு தான் நாங்கள் வந்து விசாரணை பிரகாரம் தான் எங்கள் குழுக்கள் மூலிமா வச்சு கண்டுபிடிச்சி வந்தோம்.
இந்த பதப்படுத்தப்பட்ட பால் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ கொஞ்ச நாட்களாக தான் அந்த விற்பனை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இந்த பதப்படுத்தப்பட்ட பாலுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இது எதனால் விற்பனை செய்கிறாங்க சார்?
இது வந்து ரொம்ப உங்களுக்கு கிளியராக தெரியுங்க. தாய்ப்பாலுன்றது வந்து ஒரு உயிர்காக்கும் மருந்தாகவே நம்ம கருதுகிறோம். ஒரு குழந்தைக்கு உயிர்காக்கவும் அது மட்டும் இருந்தாவே போதும், உயிர் வாழ்ந்தலாம். ஸோ அப்பேற்பட்ட தாய்ப்பாலை வந்து நம்ம வந்து கமர்ஷியல் பண்ணி விற்றோம்னா அது வந்து சட்டத்தில் இடம் கிடையாது. கிளியராக சொல்லியிருக்காங்க, தாய்ப்பால் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. தாய்ப்பால் எந்த ரூபத்தில் விற்கலாம், ஆனால் டொனேட் பண்ணலாம். ஒரு தாய் இன்னொரு தாய்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி என் குழந்தைக்கு பால் வேணும்னு டொனேட் பண்ண சொன்னால் தாராளமாக பண்ணலாம். ஒரு தாய்க்கு நிறைய தாய்ப்பால் சுரக்குது அப்படின்னம்னா அந்த தாய் ஒரு நம்ம அரசு மருத்துவமனையில், மருத்துவக் கல்லூரியில் நிறைய பெரிய பெரிய மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் அண்டு குழந்தைகள் மருத்துவமனைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தாங்க அங்கீகரிக்கப்பட்ட பிரஸ்ட் மில்க் பேங்க் இருக்குது. அந்த பேங்க்குக்கு இவங்க தானமாக கொடுக்கலாம். அந்த தானம் பண்ணனோன்னே அந்த பிரஸ்ட் மில்கை வந்து இவங்க வந்து நிறைய ப்ராசஸ் பண்ணி அந்த உண்மையாக நல்லா இருக்கா அப்படின்னு பண்ணி அவங்க வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஸ்டோர் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும் பொழுது அந்த பாலை வந்து டாக்டர் ஒன் ப்ரிஸ்கிரிப்ஷன் மூலியமாக தான் அந்த பால் வந்து கொடுக்கணும். வேறு யாருமே நீங்கள் டைரெக்டாக போய் காசு கொடுத்தெல்லாம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக அது வந்து கிரிமினல் நடவடிக்கைக்கு உள்பட்டு வரும்.
350 பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே 180 பாக்கெட்டுகளும் பறிமுதல் செய்ய இவர்கள் மேலே என்ன நடவடிக்கை நடக்கிறது?
முதல் கட்டம் நாங்கள் இப்போ எல்லாமே வந்து நம்ம லேபுக்கு அனுப்புகிறோம். இந்த லேபுக்கு அனுப்புனது போக அந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம கமிஷனர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் கேட்டுருக்குறோம், கொஞ்சம் ப்ரையாரிட்டி பண்ணி எங்களுக்கு கொடுங்க, இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு. ஏன்னா இது லைஃப் டைம் வந்து 1 இயர் கொடுத்துருக்குறாங்க. தாய்ப்பாலோட ஸ்டோரேஜ் வந்து 1 இயர் கொடுத்துருக்காங்க. இதோட உள்ளுக்கார ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருக்காங்களா என்னன்றது எதுன்றது இப்போல்லாம் நம்ம சொல்ல முடியாது. லேப் ரிப்போர்ட் வரட்டும், அவங்க மேலே கண்டிப்பாக வந்து அது அன்சேஃப்னு வந்ததுன்னா அவங்க மேலே வந்து கண்டிப்பாக குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும்.
350 தான் இங்கே கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் ஆனது லிஸ்ட்லாம் எடுத்திருக்கிறதா சொன்னீங்க. அவங்க மேலே எப்போ நடவடிக்கை எடுக்கணும், சோதனையெல்லாம் எப்போ மேற்கொண்டு கொடுப்பீங்க?
இந்த லிஸ்ட் இப்போ அதுக்கு தான் அடுத்த நடவடிக்கை அங்கே தான் போகிறோம். எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அங்கங்கே போயிட்டு செக் பண்ணிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நடவடிக்கை தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும்.